Hello friends, welcome back to RaYaRa's சமையல். நம்ம இன்னைக்கு இந்த குக்கிங் பிளாக்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா புளியோதரை பொடி ப்ளஸ் புளி சாதம் மிக்ஸ் தான் பார்க்க போறோம். இது எங்கள் வீட்டில் ட்ரெடிஷ்னலாக பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பொடி ரெடி பண்ணி நம்மளே வீட்டில் பண்ணோம்னா கோவில் புளி சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. எல்லாரும் இதை கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரை ரோஸ்டடான இன்க்ரீடியன்ஸை நம்ம வறுக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு குட்டியாக ஒரு பேன் எடுத்துக்கோங்க வறுக்கிறதுக்காக. எனக்கு இந்த புளியோதரை பொடி வந்து நான் ஒரு ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி தான் பொடி அரைச்சிக்க போகிறேன். நான் அதுக்கேற்ற மெஷர்மெண்ட்ஸை நான் போடுறேன். நீங்கள் டபுள் the ratio நீங்கள் போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து kadalaiparuppu. நான் ஒரு ஒன்றரை கை போல kadalaiparuppu ஆட் பண்ணிக்கிறேன். kadalaiparuppu நல்லா வந்து ரோஸ்டட் ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து மிக்சி ஜாரில் கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக நான் வெந்தயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததுலாம் உங்களுக்கு சீக்கிரமா பொரிஞ்சிரும், ரொம்ப கருகக்கூடாது. நான் இப்போ வந்து இதை நல்லா கோல்டன் ஆயிடுச்சு. நான் இப்போ இதையும் ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன். இதுவும் இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ஆயிடுச்சு. நான் இதை ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன். அடுத்ததா எள்ளு. நான் வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். நீங்க கருப்பு எள்ளு எடுத்திருந்தா கூட பரவாயில்ல. எள்ளு இந்த மாதிரி பொரிக்கும். பொரிஞ்ச உடனே லைட்டா பொரிஞ்சா பரவாயில்ல, எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து வத்தல் வறுக்க போறோம். லைட்டா நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பத்து மிளகா போல எடுத்திருக்கேன். அதை நான் இதுல ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு மிளகா வதங்கிடுச்சு. நான் இப்போ இந்த மிக்சி ஜார்ல இதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆறினோடனே நம்ம ஃபைன் பேஸ்டா அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பா இருக்கணும், அப்பதான் அந்த புளியோதரைக்கு நல்லா இருக்கும். இங்க பாத்தீங்களா, நான் வந்து புளி சாத பவுடர் வந்து ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். இதோட அரோமாவே சூப்பரா இருக்கு. நல்லா இந்த மாதிரி பரபரன்னு அரைச்சிக்கணும், ரொம்ப கிரைண்டா மசாலா மாதிரி அரைக்கக்கூடாது. இப்போ நான் வந்து நல்லெண்ணெயில வந்து தாளிச்சாதான் புளியோதரைக்கு நல்லா இருக்கும். ஸோ அதனால நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவோட நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. நான் இங்கே கரைச்சி நல்லா சாறு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு.
கடுகு, உளுந்து, இதில் வந்து கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, வரமிளகா கிள்ளி வச்சிருக்கேன். இதை எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணிடுறேன். இதை நல்லா ஒன்று சேர வதக்கி விடு. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இது எங்கள் வீட்டில் ட்ரெடிஷ்னலாக எல்லாருமே பண்ணுவாங்க. என்னோட அம்மா, பாட்டி எல்லாருமே பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி தான் நான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். நம்ம ப்ளாகை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இப்போ நான் வந்து லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன் கலருக்காக. நம்ம அரைச்சி வச்ச பொடியும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். சாப்பாடுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அப்போதான் நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா அந்த புளி காய்ச்சலோட ஸ்மெல் வரும். அப்போ நல்லா கட்டியாக வரும்போது தான் நம்ம சாப்பாடை போட்டு மிக்ஸ் பண்ண முடியும். சாப்பாடு போட்டு உடனே மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் சாப்பாடை ஆல்ரெடி வடித்து வச்சுட்டேன். அப்போதான் நமக்கு அந்த சாப்பாடு குழையாம இருக்கும். குழஞ்சாலும் சூப்பராக இருக்கும் புளியோதரை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பொடியை வந்து நம்ம வந்து பொரியல்லாம் பண்ணுறோம்ல, பீன்ஸ் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், அப்படிலாம் இந்த பொரியலுக்கு லைட்டாக மேலே அப்படி தூவி விட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் இந்த ஸ்டேஜில் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். வெல்லம் ஆட் பண்ணுவாங்க, என்கிட்ட வெல்லம் இல்லை. இதுக்கு நான் வெல்லம் ஆட் பண்ணால் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். புளிக்காய்ச்சல் மிக்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்குன்னா அதுக்கும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம நம்ம எப்பயாச்சும் நம்ம லேசினஸாக ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, அப்போ வந்து இந்த புளிக்காய்ச்சல் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் சாப்பாட்டோட. இது வந்து ஒரு ஒன் வீக் தான், ஒன் வீக் கூட இல்லை, ஒரு த்ரீ டேஸ் வந்து கெடாமல் இருக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா. இது நல்லா வந்து ஃபர்ஸ்ட் போட்டதை விட நம்ம தண்ணியாக இருந்தது ஃபர்ஸ்ட்டு, இப்போ வந்து நல்லா திக்கன் ஆகிட்டே வருது. இன்னுமே வந்து நல்லா திக்கன் ஆகணும். அது எண்ணெய் பிரிஞ்சு வரணும் மேலே. இதுக்கு தொட்டுக்க வந்து ஒரு துவையல் வச்சு இல்லைன்னா பாப்பாடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க வந்து ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை மாதிரி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னமும் அட்டகாசமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, நம்ம அப்போதே போட்டதுக்கும் இப்போ இப்போ நம்ம போடுறதுக்கும் எவ்வளோ நல்லா கட்டி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. புளிக்காய்ச்சல் வந்து இந்த அளவுக்கு நமக்கு கட்டிமா இருந்தாதான் நமக்கு சாப்பாட்டில் போட்டு விரசி சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம சாப்பாட்டில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து புளி சாப்பாடுக்கு வந்து தேங்காய் துவையல் அரைச்சிருக்கேன். இது வந்து தேங்காய் துவையல் வந்து எனக்கும் என்னோட ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிக்கும், தேங்காய் துவையல் வச்சு புளி சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு என்ன மாதிரி காம்பினேஷனில் புளி சாப்பாடுக்கு வச்சு சாப்பிட பிடிக்கும்ன்ட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து ரைஸ் ஆட் பண்ணுறேன். நான் இன்னைக்கு குக்கரில் தான் வச்சுருக்கேன் சாப்பாடு. இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து புளி சாதம் மிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டேன். எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. உப்பு பத்தலைன்னா நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ பிளேட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அட்டகாசமாக ட்ரெடிஷ்னல் மெத்தடில் புளியோதரை ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. யாருக்கு தான் இந்த புளியோதரை பிடிக்காது? துவையல் வச்சு சாப்பிட்டா அட்டகாசமான புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. மறக்காம என்னோட vlog-ஐ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு. அது வரைக்கும் tata bye friends. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.